மாணவர்களே, கடந்த வாரத்தில் தேர்தல் நடைபெற்றது. ஆனால் தேர்தல் முடிவுகள் 19ஆம் தேதி புதன்கிழமை என்கொயரி வைத்திருக்கிறார்கள். என்ன நடைபெற்றது என்பதை சுருக்கமாக உங்கள் மத்தியிலே சபைக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். எல்லாமே அப்சர்வர்ஸ் அண்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸ் அவர்கள் மூலமாகத்தான் நடைபெற்றது. வாக்குச்சீட்டுகள் எல்லா சபையில் கொடுக்கப்படுகிற வாக்குச்சீட்டுகள் எல்லாம் சேகர தலைவருடைய கையொப்பம் முந்தின இரவிலே இடப்பட்டு விட்டது. எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டது முந்தின நாள் இரவிலே அப்சர்வர்ஸ் எல்லாம் வந்து விடுவார்கள், தங்குவதற்காக எல்லாம் ஒழுங்கு செய்யப்படும். ஆனால் வரவில்லை. எல்லா வாக்குச்சீட்டுகள் என்னுடைய கையெழுத்தும் இருந்து போடப்பட்டு விட்டது. ஆனால் அட்டண்டன்ஸ் எடுத்து அதில் கூட்டமாக வந்ததுனால அதில் முதல்ல ஆரம்பத்திலே கொஞ்சம் குளறுபடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எண்ணும் பொழுது ஆண்டவர் பயந்து, அதனால தான் பலிபீடத்தில் என்னன்னு சொல்கிறேன், உங்களுடைய வாக்குச்சீட்டுகள் ஒவ்வொன்றும் சரியாக அதில் கள்ள ஓட்டுச்சீட்டு போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் தரம் குறைவாக, அதனால் கடவுள் பயந்து சொல்லுகிறேன், ஒரு வாக்குச்சீட்டு கூட கள்ள ஓட்டு போடவில்லை. அதான் ஆண்டவர் பயந்து சொல்லுகிறேன். மீதம் உள்ள வாக்குச்சீட்டு அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அதை எண்ணணும் அப்படின் போது எடுத்து வரும்போது குறைவாக இருந்தது. மீண்டும் அதை தேடி எடுத்து அது வந்து கீழே விழுந்திருக்கு. மீண்டும் அதை தேடித்து மொத்தமாக கவுண்டில் மீதமுள்ள பேலன்ஸ் எல்லாம் டேலி ஆயிடுச்சு. அதனால் இதில் உங்கள் எல்லாருக்கும் முன்பதாக, சபைக்கு முன்பதாக சொல்லிக் கொள்கிறேன், யாருடைய சார்பிலும் கள்ள ஓட்டு போடவில்லை என்பதை இந்த பலிபீடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அவர்களே அலுவலர்கள் எல்லாருமே கையெழுத்திட்டு கொடுத்திருக்கிறார். ஆனால் தற்போது 3 பேர் அது சரியில்லை அப்படின்னு சொல்லி அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்து நிறுத்தி வைக்க சொல்லியிருக்கிறார்கள். மீண்டும் பலிபீடத்திலிருந்து சொல்லுகிறேன், இந்த கை கள்ள ஓட்டு போடவில்லை. சர்வீஸில் இதுவரைக்கும் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அனுபவிக்கவில்லை.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
என்னுடைய எதிரிக்கு கூட இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மோசமான நிலைமை தான் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது நீங்கள் பார்த்த அந்த கோவில்பட்டி சேகர ஆயருக்கு வந்திருக்கிறது. அந்த ஆயருக்கு மட்டுமல்ல, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல நிறைய ஆயர்களுக்கு வந்திருக்கிறது. இதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் அதிகாரிகளாக அவர்களை நியமித்தது. நான் இந்த தேர்தல் ஆரம்ப கட்ட நிலையில இருக்கும்போதே சொன்னேன், ஐயா ஜோதிமணி ஐயாட்ட, நீங்கள் வந்து இந்த ஆயர்களை வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் அதிகாரிகளாக நீங்கள் நிர்ணயம் செய்தால் கண்டிப்பாக அவர்கள் வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார்கள், கள்ள ஓட்டு போடுறாங்க, இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது வந்து அவர்களை காயப்படுத்தும், அவர்களுடைய ஆன்மீக வாழ்க்கையை கண்டிப்பாக அசைத்து பார்க்கும்னு சொன்னேன். ஆனா வந்து ஆஸ் ஃபார் அவர் கான்ஸ்டியூஷன் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் நடத்தணுங்கிறதுனால நடத்திருக்காங்க. அது வந்து தற்பொழுது அந்த வழி உண்மையிலே பாத்தீங்கன்னா ஆயர்களை சென்று சேர்ந்திருக்கிறது என்பது இந்த காணொலி காட்சி மூலமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது, நிரூபிக்கப்பட்டுள்ளது. உண்மையிலே அந்த ஆயர் வந்து பாத்தீங்கன்னா அந்த புல்பீட்ல அந்த பலிபீடத்தில் நின்று கண் கலங்கியது உண்மையிலே ஒரு நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா என்னை வந்து கலங்கடித்து விட்டது. தயவு செய்து இது போல ஒரு நிலைமை வந்து பாத்தீங்கன்னா ஆயர் பெருமக்களுக்கு வரக்கூடாது. நிச்சயமாக நான் சொல்கிறேன், தற்போது வர இருக்கின்ற எஸ்டிகே அண்ணன் ராஜன் நிர்வாகமா இருந்தாலும் சரி, ஒருவேளை எங்களது நிர்வாகம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மீட்பு இயக்கத்தின் காலம் கத்தர் எங்களிடம் கொடுத்தால் ஆயர்கள் வந்து நிச்சயமாக தேர்தல் அதிகாரிகளாக பயணிக்க மாட்டார்கள். அவர்கள் வந்து நிர்பந்தம் செய்யப்பட மாட்டார்கள், அவர்கள் பணியமர்த்தப்பட கூடாது மாட்டார்கள் என்பதை நான் இந்த நேரத்துமே சொல்லிடுறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா எதிர்காலத்து குறித்து எனக்கு தெரியாது. ஆனாலும் தேர்தல் நாள் என்று ஆயர்கள் அனைவரும் தங்களுடைய குடும்பத்தோடு குதூகலமாக கொடைக்கானலுக்கு நீங்கள் சென்று சுற்றுலா சென்று சுகமாக தங்கி மகிழ்ச்சியாக இங்கு திரும்பி வந்து ஒரு புதிய நிர்வாகம் வரும் அளவுக்கு உங்களுக்கு நாங்க வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுப்போம். உங்களை நாங்கள் மதித்து செல்வோம் என்று இப்பொழுதே நான் வாக்கு கொடுத்துறேன். கண்டிப்பாக வாக்கு கொடுத்தால் கண்டிப்பாக ஆண்டவர் வாக்கு மாற மாட்டார். எங்களை நடத்துபவர் ஆண்டவர், எங்கள் தலைவர் இயேசு நிச்சயமாக நடத்துவார். எனவே நீங்கள் வருந்த வேண்டாம். சரி, ஒரு சோகமான காட்சி நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதனால பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சந்தோஷமா பேசுவோம். நீங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஒரு பாட்டு படிப்பீங்க. நீங்க பாடினீங்களோ இல்லையோ, உங்க வீட்டில் உள்ள பிள்ளைகள் பேரன் பேத்திகள் ஒரு பாட்டு படிப்பாங்க. அந்த பாட்டு வந்து எல்லாருக்கும் தெரியும். இப்போ என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுறீங்களா? Johnny Johnny yes papa, eating sugar no papa, telling lie no papa, open your mouth ஹா ஹா ஹா. சரியா? இது ஒரு நல்ல பாட்டு, எல்லாருக்கும் தெரியும். ஓப்பன் your mouth ஹா ஹா ஹா. சரியா? இப்போ இந்த பாட்டை நம்ம புது ஸ்டைல்ல பாட போறோம். சரியா? முதல்ல நம்ம பாடுவோம், அதுக்கப்புறம் இது யார் பாடினாது அப்படிங்கறத நான் சொல்றேன். சரியா? ஜான்சன் ஜான்சன் வாப்பா அப்பா, மோகன் மோகன் வாப்பா அப்பா, மூணாவது அணி போடு பாப்பா, நீங்க ரெண்டு பேரும் அடிங்க பாப்பா, நாலே செக்ரட்டரி யாரேன் பாப்பா, நிரந்தர லே செக்ரட்டரி யாரேன் பாப்பா அப்படின்னு முன்னாள் நிரந்தர லே செக்ரட்டரி கனவுக்கு முன் பாடினார். ஜான்சன் வா பாப்பா, மோகன் வா பாப்பா, மூணாவது அடி போடு பாப்பா, முட்டிக்கிட்டு நில்லு பாப்பா, நான் நிரந்தர லே செக்ரட்டரி ஆகிறேன் பாப்பான்னு சொல்லி கனவுக்கு முன்னால். இப்ப கனவுக்கு பின்னால போறாரு. எப்பா எப்பா எஸ்டிகே ராஜேண்டா போகாத பாப்பா, எப்பா எப்பா எஸ்டிகே ராஜேண்டா போகாதீங்க பாப்பா, சேர்த்திட்டீங்களப்பா சேர்த்திட்டீங்களப்பா, டவுசர் கிழிஞ்சு போச்சப்பா, வடை போச்சப்பா, அப்பா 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 மூணாவது அணி போச்சாப்பா, எனக்கு வடை போச்சாப்பான்னு சொல்லி நேற்றைய தினம் நமது முன்னாள் நிரந்தர லேஸ் செயலர் வந்து என்ன பண்ணிருக்காரு, பத்திரிகையில பேட்டி கொடுத்திருக்காரு, வடை போச்சேன்னு கொடுத்திருக்காரு. சரி, நான் சொன்னேன்ல ஏற்கனவே, சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, நமது எஸ்டிகே ராஜன் அண்ணன் அணியும் நம்முடைய திருமண்டல மீட்பு இயக்கமும் என்ன பண்ணுவோம் முட்டிட்டு நினைச்சாங்க. ஆனா வந்து ஆண்டவர் என்ன பண்ணாரு, ரைட்ல இண்டிகேட்டர் போட்டு லெப்ட்ல என்ன பண்ணாரு, டேர்ன் பண்ணி கொண்டு போய் என்ன பண்ணி சேர்த்தாச்சு. நம்ம மக்கள் என்ன பண்ணாங்க, சூப்பரா செட்டில் ஆயிட்டாங்க. இன்னொரு விஷயத்தை நாங்க சொல்றேன், நான் நேத்து பேட்டியில் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, நமது டிகேஎம் ஜான்சன் அவர்களும் முன்னாள் லேசில் இருந்து மோகன் அவர்கள் தான் என்ன பண்ணிருக்காங்க, இந்த மூன்றாவது அணியை உருவாக்கி கொண்டு போய் என்ன பண்ணிருக்காங்க, சேர்த்திருக்காங்க. இனிமே எவனாவது Pirambu ஜட்டி வாங்கினா பெட்டி வாங்கினா சொல்லிட்டு என்ன சொன்ன அவ்வளவுதான், பாத்துக்க. பெரம்புக்கு எதுக்கு சம்மந்தமே கிடையாது. இனிமே திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாக என்ன பண்ணுவாங்க, அறிவிக்க கொடுப்பாங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. நான் பேசவே இல்லை, நான் ஒண்ணும் சொல்லவே இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நடந்ததுல எனக்கு எதுவுமே தெரியாது. சரிங்களா? சரி, இதுதான் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது வாடிப்பட்டி மச்சான் வாடிவாசல் போனாராம், காளை மாடு பாஞ்சி வந்து குடலை குத்தி கிழிச்சிச்சான், குப்புற உளுந்த மருமவன் மீசில மண்ணு ஓட்டலன்னு சொன்னாராம், மீசில மண்ணு ஓட்டலன்னு சொன்னாராம், மீசில மண்ணு ஓட்டலன்னு சொன்னாராம். அதே மாதிரி Pirambu பேர சொல்றதுக்கு அவ்வளவு பயம் என்ன பாருங்க. இதுதாங்க, அதாவது தான் எவன் ஒருவன் தான் செய்த தவறை ஒத்துக்கொள்ளுகிறானோ, தன்னுடைய பிழையை திருத்திக் கொள்ளுகிறானோ, அவன் தான் நம்ம தலைவனா மாற முடியும். பாத்தீங்களா, நம்ம எஸ்டிகே ராஜன் எவ்வளவு பெரிய லீடர் அவரு, எத்தனை வருட திருமண்டல அரசியல் அனுபவம் உள்ளவர். அவர் ஓப்பனா சொன்னார் பாத்தீங்களா, பெரம்பண்ணே பெரம்பண்ணே, நான் எல்லாம் சொல்ல, நான் வந்து தாழ்மையோட சொல்றேன். ஆனா ஓப்பனா மைக்ல சொன்னாங்க பாருங்க, பெரம்பண்ணே நீங்க தான் என்ன பண்ணீங்க, இவ்வளவு நாள் போராடி என்ன பண்ணிருக்கீங்க, ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கீங்க, இதை வந்து எலெக்ஷன் வரைக்கும் கொண்டு போங்க சொன்னா பாத்தியா? அதான் ஐயா சொல்றேன், நான் சொல்றேன், அதுதான் கிரேட் லீடர். அது மாதிரி பாத்தீங்கன்னா என்னுடைய தலைவர் சொன்னாங்க பாருங்க, ஒரு வருஷம் அவர் தான் போராடணும்னு சொல்லிட்டு. ஏங்க இது நான் செஞ்சது இல்லைங்க, எனக்கு இன்னைக்கும் தெரியாதுங்க நடந்தது, நான் ஏன் பேசினேன், எதுக்கு அங்க வந்தேன், ஒண்ணும் எனக்கு தெரியாது. கர்த்தர் சொன்னார், அப்பிரயோஜனமற்ற ஊழியக்காரன் செய்து முடித்தோம். அங்க என்ன பண்ணியாச்சு, ஒரு நிர்வாகம் வந்தாச்சு, நான் மெட்ராஸுக்கு வந்தாச்சு, என் வேலையை ஆரம்பிச்சாச்சு. நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா, கர்த்தர் ஒரு வாசலை திறந்தா 7 வாசலை திறப்பாருன்னு சொல்லிட்டு 7 வாசல்கள் எனக்காக திறக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜெபித்த அனைவருக்கும் நன்றி. எனவே வந்து பாத்தீங்கன்னா இனிமே வந்து Pirambu வந்து என்ன பண்ணும், தன்னுடைய பணியை செய்யும். மூன்றாவது அணி வருவதற்கு நான் காரணம் இல்லை, கொண்டு போய் சேர்த்தது நான் காரணம் இல்லை, அண்ணன் டி கே ஜான்சனும் மோகன் தான். பெரம்புக்கு இருக்கு சம்மந்தமே கிடையாது. சரி, ரைட். இப்போ வந்து இன்னொரு முக்கியமான தகவலை நான் சொல்றேன். இன்னைக்கு வந்து பேப்பர் கட்டிங் ஒன்று வந்து நமக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க, அதை பார்த்தேன். இன்னும் அங்க வந்து பயங்காட்டிட்டு அலைறாங்களா, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சேன். அதாவது ஆயர்களை மிரட்டி அலைறாங்க போல இருக்கு. ஸோ அதனால பாத்தீங்கன்னா நமக்கு தேர்தல் ஆணையம் சார்பாக வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த கவுன்சில் சேர்மன் தான், அதாவது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் நியமித்த கவுன்சில் சேர்மன் மட்டும் தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க இருப்பாங்க. அதுதான் பெர்மனெண்ட். வேற எவன் மிரட்டலாம் மிரளாதீங்க. மிஞ்சி போனா ஒரு வருஷம் ஒரு மாசம் கூட ஆட மாட்டானுங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இருக்க இடம் இப்பவுமே போச்சு. அதனால என்ன பண்ணுது, நானும் வீரந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தம்பு கட்டி பிடிச்சி நின்னுட்டு இருக்காங்க. எவ்வளவு நாள் இருக்குன்னு பார்ப்போம். சரி, அதனால வந்து பாத்தீங்கன்னா தயவு செய்து ஆயர் பெருமக்கள் தற்பொழுது வந்து நிர்வாகியாகிய ஜோதிமணி ஐயா அவர்கள் சொல்றது, அங்கு எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுது அதை நீங்க ஃபாலோ பண்ணணும். நீங்க வந்து இடையில இடையில அப்படி போயிடாதீங்க. நான் சொல்லிட்டேன், நான் ஆயர்களுக்கு தயவு செய்து அன்பா சொல்றேன், நீங்க எவனாவது உங்களுக்கு மனக்கோட்டை கட்டினா நாங்க வந்துருவோம், நாங்க கிழிச்சிருவோம், நாங்க கோர்ட்ல எங்களுக்கு ஸ்டே வந்துருவோம் எல்லாம் சொன்னா ஒண்ணு இந்த நினைப்பு தான் பொழப்ப கட்டுன்னு சொல்லுவாங்க. இன்னும் சில ஆயர்கள் ஆடிட்டு இருக்கீங்க, தயவு செய்து செய்யாதீங்க. அது போல இந்த டும் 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 இதுவும் இதனால் சகல ஜனங்களுக்கு அறிவிப்பது என்னவென்றால், இந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நமது முன்னாள் வீராதி வீரர்கள், ராஜாதி ராஜாக்கள், அங்கியில் அலையும் அடியார் குழுப்பு, நம்ம டேவிட் ராஜ் அண்ணன், அதே போல பார்த்தீங்கன்னா ஹரிஸ் அண்ணன், நம்ம சில்வண்டு ரவுடி ராபின்னு, அப்புறம் இன்னொரு தெரியாரு லிவிங்ஸ்டன், கெத்து, அவருக்கு ஒரு நாள் இருக்கு வச்சு செய்யறேன். நிறைய மேட்டர்ல என்ன பண்றாராம், தலையிட்டு இருக்காராம், வச்சு சிறப்பா செய்வேன். இவர்களோடு எந்த அன்னமும் தண்ணியும் புழங்கக்கூடாது என்று இது மூலமாக நாட்டாமையான நமது முன்னாள் ஜோதிமணி ஐயா அவர்கள், ஐயா கூட இல்லை, அதாவது தேர்தல் அதிகாரிகள் 1 2 என்ன பண்ணிருக்காங்க, அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அதை கடந்து சும்மா இருந்து குலைச்சிட்டு கிடப்பானுங்க, இன்னொருத்துல நம்ம காணாம போயிடுவான். சோ இதுபடி செய்ய முடியாத அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னது போல பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலம் ஒரு ஆன்மீக பூமி. இங்கு பதவியில் வருபவர்கள் அனைவரும் அந்த பதவியாக நினைக்காமல் ஒரு பொறுப்பாக நினைத்து செயல்பட வேண்டும். அதுபோல ஆயர் பெருமக்கள் அனைவரும் அரசியலை தவிர்த்து இந்த தேர்தல் நடவடிக்கைகளிலிருந்து விலகி நின்று உண்மையான வழிகாட்டியாக இயேசுவுக்கு ஊழியம் செய்ய வேண்டும். அதுபோன்ற சூழ்நிலை நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் மிக விரைவில் வளரும். உங்கள் Pirambu அன்பு அதன் ராஜ். வணக்கம்.
சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ?